சரண்யா பொன்வண்ணன், சார்லி இவங்க ஒரு குடும்பம். தேவதர்சினி அவங்களுடைய ஹஸ்பண்ட் இன்னொரு குடும்பம். நட்பு ரீதியாக உறவு ரீதியாக ரெண்டு குடும்பங்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. நட்பு ரீதியான குடும்பங்கள். இந்த குடும்பத்தில் வந்து ஒரு குடும்பத்தில் சேர்ந்தவன் ஹீரோ, இன்னொரு குடும்பத்தை சேர்ந்தவன் ஹீரோயின். இப்போ இந்த பெரியவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா இந்த குடும்பம் வந்து இன்னும் உறவு முறையோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்போட மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்காக இந்த பெரியவங்க செய்யக்கூடிய காரியம் இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் பழக வச்சு இவங்களுக்குள்ள ஒரு லவ்வை ஏற்படுத்தி அந்த லவ்வின் மூலம் இவங்களை ஒன்று சேர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தை போடுறாங்க. இப்போ வந்து இது ஒரு அரேஞ்சு லவ். இந்த லவ் ஜெயிக்குமா அப்படிங்கிறது கதை ஒன்று. ரெண்டாவது வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் லவ் வரணும்னு தான் அந்த பெரியவங்க விரும்பினாங்க இல்லையா? ஆனால் வேற ஒரு மாதிரி ட்விஸ்ட் உள்ள நடக்குது. ஹீரோ வந்து வேற ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ணுறாரு, ஹீரோயினி வந்து வேற ஒரு பையனை பார்த்து லவ் பண்ணுறாங்க. ஃபைனலில் என்ன ஆச்சு அப்படிங்கிறதான் பன் பட்டர் ஜாம் இந்த படத்தோட கதை.